இந்த சாயப்பா உனக்கு நல் உத்தரவை தர வந்து இருக்கின்றேன். அந்த உத்தரவானது இப்பொழுது நல்ல குறியாக மாறப்போகும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நீ வாழ்க்கையில் எந்த அளவுக்கு இப்பொழுது சோகத்தின் பிடியில் சிக்கி தவித்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாகவே புரிந்து கொண்டு இருக்கின்றது. அந்த சோகத்தையும் தாண்டி நீ எப்படி ஜெயிக்கப் போகிறோம் என்று தானே நீ தவியாக இங்கு தவித்து கொண்டு இருக்கின்றாய். அந்த தவிப்புக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக உனக்கு ஓர் உண்மையை உணர்த்துவதற்கான நேரத்தின் காலத்தையும் இங்கு சொல்லத்தான் வந்து இருக்கின்றேன். உன்னை நினைத்து ஒரு பெண்ணானவள் இங்கு கதறி அழுது கொண்டு இருக்கின்றாள். அவள் யாரென்ற உண்மை தெரிய போகிறது. நீயோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய், ஐயோ எனக்கு மட்டும் காலம் இப்படி வினை செய்து கொண்டு இருக்கின்றது, எனக்கான விதி மட்டும் இப்படி வந்து கொண்டு இருக்கின்றது என்று. யார் சொன்னது? உன் விதியை மாற்றி எழுதுவது நானாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, யாரையும் நீ தரக்குறைவாக நினைக்க வேண்டாம். அவர்கள் உயர்வே நான் எழுதி கொண்டு இருக்கும் போது மற்றதை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். அவள் வேறு யாரும் இல்லை, உன் தாயாகவும் இருக்கின்றாள், உன் இரத்த உறவாகவும் இருக்கின்றாள், உன் தோழியாகவும் இருக்கின்றாள், உன் உறவாகவும் இருக்கின்றாள், உன் துணையாகவும் இருக்கின்றாள், உன் நட்பாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றாள். எல்லா உறவுமாக உன்னை சுற்றி நான் அனுப்புகின்ற அந்த பெண்ணானவள் உன் வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் சதா நேரமும் கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாள். நீ உன் வாழ்க்கையை பற்றி இனி சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. இனி உன் வேலையை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. உன் வேலையை உனக்கு பதிலாக அவள் முடித்து தருவதற்கு இங்கு உறுதுணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது என் தங்க பிள்ளையே, உனக்கான வெற்றி உன்னை வந்துதான் இங்கு சேரப்போகிறது. நடப்பதையெல்லாம் நினைத்து கொண்டு இருக்காதே. என்ன செய்ய வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் இந்த காலகட்டத்திலே உனக்கான வெற்றியை தருவது நானாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னிடம் சொல்லிவிட்டேன் அல்லவா, நான் உன் வாழ்க்கையை பார்த்து கொள்கிறேன் என்று. அதன் பிறகும் ஏன் சற்றும் நீ குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய்? குழம்பாதே என் தங்கமே, உன் வாழ்க்கையை என் கரத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது நீ எப்பொழுது என் கரத்தை பிடித்தாயோ அன்று முதலே உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் செய்ய தொடங்கிவிட்டேன். அப்படி இருக்கும்போது இனி நீ காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அனுப்பிய பெண்ணானவள் உன் வாழ்க்கையில் இங்கு என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது, ஏது நடந்து கொண்டு இருக்கின்றது உற்று நோக்குவது மட்டுமல்லாமல் உனக்கு பதிலாக என்னிடம் பிரார்த்தனையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றாள். என் பிள்ளையே, எத்தனை இடர்கள் வந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் அப்பன் உன் சாய் தேவன் ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் என்று உனக்கு வாக்குறுதி அளிக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய எப்போதைய நிலைமை மாறத்தான் போகிறது. அதற்கான சரியான நேரம் இப்பொழுதே வந்துவிட்டது.
ஆகையால் உன்னை காத்திருக்க வைக்காமல் நேரடியாகவே களத்தில் இறங்கி உன் வேலைகளை செய்ய தொடங்கிவிட்டேன். இனி நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்கு உன்னை உயர்வின் உச்சத்திற்கு அழைத்து செல்லத்தான் போகிறேன். இனியும் நீ தாமதிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நீ எப்போதெல்லாம் என் மீது நம்பிக்கை இழக்கிறாயோ அப்போதெல்லாம் இன்னும் அதிகமாகவே நம்ப தொடங்கு. அப்பா, நான் இன்னும் உன்மேல் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன், இன்னும் அதிகமாகவே நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன் வேலைகளை இங்கு செய்வதற்கு பதிலாக என் வேலைகளை நீ செய். உன் வேலை என்றால் நான் உனக்கு பூஜை செய்வதாக மட்டும்தான் இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைத்துக்கொள். அதன் பின் நடக்கும் அதிசயத்தை நீயே காணத்தான் போகிறாய். என் குழந்தை எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் தான் இருக்கப் போகிறார்கள். அந்த நேரத்தை நான் இப்பொழுதே உனக்கு தொடங்கி வைக்கப் போகிறேன். இனி நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கத்தான் போகிறாய். தைரியமாக இரு. ஜெயிக்கிருக்கும் என் பிள்ளையே, உனக்கு வெற்றியின் தருணத்தை தரத்தான் போகிறேன். நான் இருக்கும்போது நீ ஏன் அடுத்தவரிடம் செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய்? இனி வரும் நாட்கள் எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் அமையப் போகிறது. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் நான் எப்பொழுதும் துணையாக இருந்து கொண்டு இருப்பேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என் தங்கமே, உன் கரத்தை நான் பற்றி விட்டேன். இனியும் நடக்கின்ற எல்லா விஷயமும் இங்கு நல்லதாகத்தான் நடக்கும். நான் உன் எதிர்காலத்தை எழுதிவிட்டேன். இனி நீ உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இழந்து விட்டேன் என்று நீ நினைக்கும் இடத்தில்தான் உன் வாழ்வில் பெறப்போகும் மிக உயர்ந்த பொக்கிஷத்தை பெறப்போகிறாய். இதோ வந்துவிட்டது என் தங்க பிள்ளையே. நீ எதை நினைத்தும் அழாதே. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். omsairam.